இலக்கிய வகை சொற்கள். இலக்கிய வகை சொற்கள்னா ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இலக்கண வகை சொற்கள் பார்த்தோம். இலக்கண வகை சொல்லுன்னா என்னன்னு சொல்லி சொல்லுங்கள், ஓகேங்களா? இப்போ பூ அப்படின்னு சொல்லி இருக்குது அப்படின்னா பூனா மலர் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் ஒரு சொல் தான். இதுவே வந்து மலர் அப்படிங்கிறது பல எழுத்துக்கள், ஒரு எழுத்துக்கள் தனித்து நின்று ஒரு பொருளையோ அல்லது பல எழுத்துக்கள் சேர்ந்து நின்று ஒரு பொருளையோ தருவது தான் சொல்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஒரு சொல்லு ஒரு பொருளை தரணும், அது ஒரு எழுத்து இருக்கணும் இல்லை பல எழுத்து இருக்கணும், அதை வந்து எப்படி வேணால் இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? அடுத்தது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு இது பார்த்திங்கன்னா இந்த சொல்லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பேர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா மொழி, பதம், கிளவி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மொழி, பதம், கிளவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இலக்கண வகை சொற்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு 4 வகைப்படும் சொல்லி பார்த்தோம், ஓகேங்களா? இலக்கண வகை சொற்கள் 4 வகைப்படும். அது என்ன? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்னு சொல்லிட்டு. ஆனால் இலக்கிய வகை சொற்களை வந்துட்டு நாலாக பிரிக்கிறாங்க. என்னென்னா இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல், ஓகேங்களா? இயற்சொல் அப்படின்னா என்னென்னா இயற்கையாக வழங்கக்கூடிய எல்லாமே வந்துட்டு இயற்கையாக இயற்சொல், ஓகேங்களா? திரி அப்படின்னா த்ரீ, நான் வச்சுக்கோங்க. த்ரீ அப்படிங்கிறது என்ன? இங்கிலீஷ் வேர்டு, படித்தவங்க மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். ஸோ அதை வந்துட்டு படித்தவங்க மட்டும் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கிறது வந்து திரிசொல், ஓகேங்களா? திசைச்சொல் அப்படின்னா வந்துட்டு என்னங்க? திசை, அதாவது வடக்கு அப்படிங்கிற திசை, வடமொழி திசையை, வடமொழியை தவிர மற்ற எல்லா திசையிலிருந்தும், அதாவது மற்ற மொழியிலிருந்து வழங்கப்படக்கூடிய சொற்களை வந்துட்டு தமிழ் சொல்கிறா கொள்கிறோம் இல்லையா, அதுதான் வந்துட்டு திசை சொற்கள்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அடுத்து வடசொல் அப்படின்னா வந்துட்டு வடசொல், அதாவது வடமொழி சொற்கள்ங்க, ஓகேங்களா? சமஸ்கிருதம் அப்படிங்கிறத தவிர சமஸ்கிருதம் சொல் வருது இல்லையா, அதுதான் வந்துட்டு வட சொல்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? இப்போ என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இயற்சொல் அப்படின்னா வந்துட்டு கப்பல், கடல், கப்பல், எழுதினான், படித்தான், இதெல்லாம் பாருங்க. கடல்னா யாராக இருந்தாலும் புரிஞ்சுக்குவாங்க, ஓகேங்களா? கப்பல்னாலும் யாராக இருந்தாலும் புரிஞ்சுக்குவாங்க, எழுதினான் அப்படின்னாலும் யாராக இருந்தாலும் புரிஞ்சுக்குவாங்க, படித்தான் அப்படின்னாலும் யாராலும் புரிஞ்சுக்குவாங்க. ஸோ படித்த உடனே இப்போ இயல்பாக புரிஞ்சுக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அது இயற்சொல், ஓகேங்களா? அது வந்து எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு இயற்சொல்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? இயற்சொல் பார்த்தீங்க அப்படின்னா பெயர், வினை, இடை, உரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. பெயர் இயற்சொல் பார்த்தீங்க அப்படின்னா மண், பொன் அப்படிங்கிறது, ஓகேங்களா? அடுத்தது நடந்தான், வந்தான் அப்படிங்கிறது என்னங்க? வினைச்சொல், ஓகேங்களா? இது வந்துட்டு இயல்பாக எல்லாத்தாலையும் புரிஞ்சுக்கக்கூடியது, அதனால வினை இயற்சொல், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இடை உயர்ச்சொல், அவனை, ஐங்கிறது பார்த்தீங்க வருது இல்லைங்களா, அது வந்து இடைச்சொல். அவனால், ஆள் வருது பார்த்தீங்களா, அது வந்துட்டு இடைச்சொல். ஸோ இது பார்த்தீங்கன்னா அவனை, அவனால்ங்கிறது எல்லாத்தாலையும் புரிஞ்சுக்கக்கூடியது. மாநகர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய நகர் அப்படிங்கிறது உரிச்சொடர், இது எல்லாத்தாலையும் புரிஞ்சுக்கக்கூடியது. ஸோ உரி இயற்சொல், ஓகேங்களா? திரிசொல் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்துட்டு படித்தவங்க மட்டும்தான் புரிஞ்சுக்கிறது. த்ரீ அப்படிங்கிறது என்ன? இங்கிலீஷ் வேர்டு. இங்கிலீஷ் வந்து படித்தவங்க மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியுன்ற மாதிரி நான் வச்சுட்டு என்னென்னா படித்தவங்க மட்டும் இலக்கியங்களில் பயின்று வரும் சொல், ஓகேங்களா? இது இலக்கியங்களில் பயின்று வரும் சொல். இதை வந்துட்டு முறையாக படித்தவங்கனால தான் மட்டும்தான் வந்துட்டு அதை வந்து புரிஞ்சுக்க முடியும், ஓகேங்களா? இப்போ வங்குல்னா என்னங்க? காற்று. அழுவம் அப்படின்னா என்னங்க? கடல். சாற்றினான் அப்படின்னா என்னன்னா சொன்னான், உருபயன் அப்படி, உரு அப்படின்னா வந்துட்டு மிகுதி, மிகுதியான பயன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்துட்டு புரிஞ்சிருந்தா மட்டும்தான் வந்துட்டு சொல்ல முடியும். ஓகேங்களா? அதாவது கொங்குனா மகரந்தம், வாரணம்னா யானை அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சவங்கனால, அதாவது படித்தவங்கனால மட்டுமே புரிஞ்சுக்கொள்ளுது, கற்றோர்னால மட்டுமே புரிஞ்சுக்கக்கூடியது தான் வந்துட்டு திரிசொல். ஓகேங்களா? இந்த திரிசொல் பார்த்தீங்கன்னா எப்படி இயற்சொல் வந்துட்டு நாலுலேயும் வருதோ அது மாதிரி பெயர் சொல்லியும் வரும், வினை சொல்லிலையும் வரும், இடைச்சொல்லிலையும் வரும், உடிச்சொல்லியும் வரும். ஓகேங்களா? பெயர் சொல் எப்படி வருதுன்னு சொல்லி பாருங்க. அதாவது அழுவம் அப்படின்னா என்னங்க? கடல். வங்கம் அப்படின்னா என்னங்க? கப்பல். ஸோ படித்தவங்க மட்டும் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கிறது. ஆனால் இது பெயர் சொல். ஓகேங்களா? அடுத்தது வினைச்சொல் பண்ண இயம்பினான் அப்படின்னா சொன்னான், பயின்றாள் அப்படின்னா வந்துட்டு கற்றுட்டாள் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி மீனிங். அதுவும் பார்த்தீங்கன்னா படித்தவங்களால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். ஸோ அதை வந்து வினை திரிச்சொல். ஓகேங்களா? அன்ன மான அப்படிங்கிறது, அதாவது போல, புறைய, மான, கடுப்ப, அன்ன, அன்ன, என்ன அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இடைச்சொல். ஓகேங்களா? இதெல்லாமே பார்த்தீங்கன்னா படித்தவங்களால மட்டும்தான் புரியும். அன்ன, மான, கடுப்பை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா படித்தவங்களால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? கூர், களி அப்படிங்கிறது எல்லாமே மிகுதி அப்படிங்கிற மாதிரி இது, அது படித்தவங்களால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? அதாவது திரிசொல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையாக பிரிக்கலாங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி என்ன 4 வகையிலேயே வரும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ரெண்டு வகையாக பிரிக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு பொருள் குறித்த பல திரிசொல் அதுலேயே சொல்லியிருக்குதுங்க. ஒரு பொருள் குறித்த பல சொற்கள், பல திரிசொல் வந்துட்டு ஒரு பொருளை தரது. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வங்கம், கம்பி, நாவா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு திரிசொல். ஆனால் வந்துட்டு ஒரே மீனிங், கப்பல் அப்படிங்கிற ஒரே மீனிங் தருது. ஸோ பல திரிசொல் ஒரு மீனிங், ஒரு பொருள் குறித்த பல திரிசொல். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். ஓகேங்களா? இதழ் அப்படிங்கிற ஒரே ஒரு திரிசொல் எப்படி பாருங்க, பூவின் இதழை குறிக்கும், உதடை குறிக்கும், கண்ணிமையை குறிக்கும், பனையேடை குறிக்கும், நாளிதழை குறிக்கும். ஓகேங்களா? இப்படி இதழ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ ஒரே ஒரு திரிசொல் பல பொருளை வந்துட்டு தருது. பல பொருள் குறித்த ஒரு திரிசொல்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திசைச்சொல். ஓகேங்களா? திசைச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா வடமொழி எடுத்து தவிர, வட சொல்லை தவிர மற்ற மொழிகளிலிருந்து தமிழ் மொழி போல வழங்குற எந்த சொல்லாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா திசை சொல்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சாவி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திறவுகோல் ஆக்சுவலாக தமிழ் மீனிங். ஆனால் சாவிங்கிற மற்ற மொழிகள்லேருந்து நம்ம வந்ததையும் நம்ம வந்துட்டு தமிழ் மொழியாகவே கொண்டுறோம். ஓகேங்களா? ஜன்னல் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பலகை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? பலகனி. ஓகேங்களா? அடுத்தது பண்டிகை அப்படின்னா விழா, ரயில் அப்படின்னா தொடர் வண்டி. இப்படி வந்துட்டு என்னன்னா வந்துட்டு தமிழில் இல்லாத சொற்கள், ஆனால் தமிழ் மாதிரியே நம்ம கொண்டுட்டு வரோம் அப்படின்னா வந்துட்டு அது வந்துட்டு வடமொழி அல்லாத சொற்கள். மற்ற லாங்குவேஜ்லேருந்து நம்ம தமிழ் மொழியாக கொள்கிற சொற்கள் பார்த்தீங்க அப்படின்னா திசை சொல்லுன்னு சொல்கிறாங்க. வடமொழியை தவிர, ஓகேங்க, திசை சொல்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்க. முற்காலத்தில் பாண்டிய நாட்டை தவிர பிற பகுதியில் வழங்கிய கேணி அப்படிங்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு கிணறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திசைச்சொல். ஓகேங்களா. கிணறுங்கிறத உண்மையான தமிழ் மீனிங். ஓகேங்களா. பெற்றம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திசைச்சொல், அதுக்கு உண்மையான தமிழ் அர்த்தம் வந்து பசு. ஓகேங்களா. இதெல்லாம் வந்துட்டு மற்ற மொழியிலேருந்து நம்ம பெறப்பட்டது. ஓகேங்களா. இதை வந்து திசைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா. வட சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறது பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத சொல்ல தாங்க வட சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வடமொழி சமஸ்கிருத மொழிகள் ஆகும். ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா வருடம் அப்படிங்கிறது ஆண்டு, மாதம் இதெல்லாம் சமஸ்கிருதத்து. மாதம் அப்படின்னா திங்கள், கமலம் அப்படின்னா தாமரை, விடம் அப்படின்னா நஞ்சு, சக்கரம் அப்படின்னா வந்துட்டு தெரியல சக்கரம்னு என்ன சொல்லுவாங்கன்ட்டு முதலிய சொற்கள் தமிழில் வந்துட்டு வழக்கில் இருந்தாலும் அவை தமிழ் சொற்கள் கிடையாது, வடமொழி சொற்கள், சமஸ்கிருத சொற்கள். ஓகேங்களா. வடமொழியிலேருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் வட சொற்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி போலவே நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா. ஆண்டுன்னு நம்ம சொல்கிறதுல வருடம் தான் சொல்கிறோம். இந்த மாதிரி வந்துட்டு சொல்கிற சொற்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வட சொற்கள். ஓகேங்களா. இதை பார்த்து ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க, தற்சமம் தற்பவம் சொல்லிட்டு. எப்படி வந்துட்டு திரிசொல்ல ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்களோ அந்த மாதிரி வந்துட்டு வட சொல்லையும் ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஓகேங்களா. தற்சமம் அப்படின்னா வந்துட்டு இப்போ வருஷம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வருஷம் அப்படின்னு எழுதுறது தான் வந்துட்டு இது. ஓகேங்களா. இதை வந்துட்டு வருடம் அப்படின்னு சொல்லி எழுதுறது பார்த்தீங்க அப்படின்னா வந்து தற்பவம். ஓகேங்களா. இப்போ வடமொழி சொற்களை வடமொழி சொற்களாகவே எழுதுறது தமிழ் எழுதுறது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு லக்ஷ்மி அப்படின்னா பார்த்தீங்கன்னா லக்ஷ்மினே எழுதுறது பார்த்தீங்கன்னா அப்படின்னா அது வந்துட்டு தற்சமம், சமமாக எழுதுறது. ஓகேங்களா. லக்குமி அப்படின்னு மாற்றி எழுதுறோம் இல்லைங்களா, லக்குமி அப்படின்னு சொல்லிட்டு அதாவது அந்த மாதிரி மாற்றி தமிழுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி எழுதுறது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அது வந்து தற்பவம். ஓகேங்களா. தற்சமம்னா வழங்குறத வந்துட்டு அப்படியே எழுதுறது, வடமொழியில் என்ன எழுதுக்குதோ அதை அப்படியே வந்துட்டு வழங்குறது பார்த்தீங்கன்னா தற்சமம். சமமாக அப்படியே அதில் இருக்கிறத அப்படியே தமிழ் எழுதுறது. இப்போது என்னது கமலம் அப்படின்னா வந்துட்டு கமலம் அப்படின்னு எழுதுறது, அது இது பண்ண முடியாது. இது என்ன என்ன லக்ஷ்மணன் அப்படிங்கிறது இலக்குவணன் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. லக்ஷ்மணன்னே எழுதுறது பார்த்தீங்கன்னா தற்சமம், இலக்குவணன் அப்படின்னு சொல்லி எழுதுறது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு தற்பவம். ஓகேங்களா. தமிழ் மொழிக்கு ஏற்ற மாதிரி மாற்றி எழுதாம இது பார்த்தீங்கன்னா தற்பவம். ஓகேங்களா. அப்புறம் கமலம் அலங்காரம் என்னும் வடமொழியில் இருப்பது போன்றே தமிழில் எழுதுறது தற்சமம் சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி என்பதை லக்ஷ்மி என்றும் விஷம் என்பதை விடம் என்றும் தமிழ் எழுத்துக்களால் மாற்றி எழுதுறது தற்பவம். தமிழ் எழுத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி எழுதுறத தற்பவம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா எல்லோருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் எதுங்க? இயற்சொல்லுங்க. இயற்சொல் தான் வந்துட்டு இது. திரிசொல்லுங்கிறது என்னங்க? படித்தவங்க மட்டுமே இது பண்ணுறது. திசை சொல்லுங்கிறது வட சொல்லை தவிர மற்ற மொழிகள்லேருந்து நம்ம தமிழ் மொழி போல் கொள்கிற இதுதான் வந்து திசைச்சொல். வடச்சொல் அப்படிங்கிறதும் வடமொழியிலேருந்து தமிழ் சொல்லாகவே வழங்கப்படுறதா வந்துட்டு வட சொல். ஓகேங்க. பல பொருள் தரும் ஒரு சொல் எது? ஓகேங்களா? பல பொருள் தரும் ஒரு சொல் திரிசொலத்தை ரெண்டு வகையாக பிரிப்போம். பல பொருள் தரும் ஒரு சொல், ஒரு பொருள் தரும் பல சொல். ஓகேங்களா? வடமொழி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு சமஸ்கிருதத்தை வடமொழின்னு சொல்லி சொல்கிறாங்க. இயற்சொல் அப்படின்னா வந்துட்டு எதுங்க இயற்சொல்? சோறு அப்படிங்கிறதாங்க இயற்சொல். ஓகேங்களா? சோறு அப்படிங்கிறதா வந்துட்டு இயற்சொல். திரிசொல் அப்படின்னா படித்தவங்க மட்டும் புரிஞ்சுக்கிறது. ஸோ அழுவம் அப்படிங்கிறத வந்துட்டு திரிசொல். திசைச்சொல் அப்படின்னா வந்துட்டு பெற்றம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? பசு அப்படிங்கிறது வந்து பெற்றம் சொல்லி சொல்கிறோம். வடச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா ரத்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு தற்பவமாக எழுதியிருக்காங்க, ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? மூன்று காலங்கள் வந்துட்டு என்ன அப்படின்னா வந்துட்டு இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். ஓகேங்களா? முடிஞ்சு போனத காலத்தை வந்துட்டு இறந்த காலம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இக்கு, இத்து, இற்று, இன்னு இதில் வர்றது பார்த்தீங்கன்னா இடைநிலையாக வர்றது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இறந்த காலம். கிரு, கின்று, ஆணின்று அப்படின்னு சொல்லி வர்றது பார்த்தீங்க அப்படின்னா நிகழ்காலம். இப்பு, இவ்வுன்னு சொல்லி வர்றது பார்த்தீங்க அப்படின்னா இடைநிலையாக வர்றது பார்த்தீங்கன்னா எதிர்காலம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள், நடந்த செயலை குறிப்பது, அதாவது பார்த்தான் முடிஞ்சது, ஆடினால் முடிஞ்சது, முடிஞ்ச விஷயம், பறந்தது அப்படின்னா முடிஞ்ச விஷயம். ஓகேங்க. நிகழ்காலத்தில் நடப்பது குறிப்பது வந்து பார்க்கின்றான், கிரு பார்க்கிறான், கிரு பார்க்கின்றான், கிரு பார்க்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு வர்றது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இது வந்துட்டு நிகழ்காலம். எதிர்காலம் பார்த்தீங்கன்னா இப்கூட்டல் இவ்வு, இப்பு இவ்வு வருது. காண்பான், ஆடுவாள், பறக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இடைநிலை பார்த்தீங்கன்னா இப்பு இவ்வுன்னு சொல்லி வரும். ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான். கலங்கரை விளக்கம் அப்படின்னா வந்துட்டு கலங்கரை விளக்கம் அப்படின்னாங்க லைட் ஹவுஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? பெருங்கடல் அப்படின்னா வந்துட்டு ஓசோன். கடல் தொழில்நுட்பம் அப்படிங்கிறது மெரைன் டெக்னாலஜி. கடல்வாழ் உயிரினம் அப்படிங்கிறது மெரைன் கிரியேச்சர். நீர்மூழ்கி கப்பல் அப்படிங்கிறது சப்மரைன். துறைமுகம் அப்படிங்கிறது ஹார்பர். புயல் அப்படிங்கிறது ஸ்டாம். மாலுமி அப்படிங்கிறது செயிலர். நங்கூரம் அப்படிங்கிறது ஆங்கர். கப்பல் தளம் அப்படிங்கிறது ஷிப்யார்டு. ஓகேங்களா? அவ்வளோதான். ஆழ்கடலின் அடியில். ஆழ்கடலின் அடியில் என்னங்க பண்ணுவாங்க? அறிவியல் ஆராய்ச்சி பண்ணுவாங்க இல்லையா? தன்னோட பேர்லேயே வந்து அறிவியல் அலகு வச்சுக்கிற ஒருத்தர் தான் வந்து அறிவியல் ஆழ்கடலின் அடியில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? யார் அப்படின்னா ஜூல்ஸ். ஜூலுங்கிறது ஒரு அலகுங்க. ஒர்க்கோட அலகு தான் வந்துட்டு ஜூல்ஸ் வேர்ன் அப்படிங்கிறவர் தான் வந்துட்டு ஆழ்கடலின் அடியில் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்பில் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? இவர் என்னன்னா வந்துட்டு கடல் கடியில் நடக்கிற ஒரு நீர்மூழ்கி விந்தையான நீர்மூழ்கி கப்பலில் நடக்கிற ஒரு ஒரு சுவாரஸ்யமான சம்பவங்களை தான் வந்துட்டு இதில் சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? இதில் என்னென்னா வந்து கடற்கடியில் நிறைய விந்தையான தாவரங்கள், மீன்கள், விலங்குகள், பவளப்பாறைகள், எரிமலைகள்னு சொல்லிட்டு இருக்குது. ஓகேங்களா? அப்படி ஒரு இதுதான் வந்துட்டு நீர்மூழ்கி கப்பல் இருக்குது. அதை பற்றி பார்க்கலான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ என்னென்னா இது பெருசாக ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதாங்க. பெருசாக ஒன்றும் கேட்குற மாதிரி இல்லை. பின்னாடி நூல்வெளியில் தான் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் இருக்குது. ஓகேங்களா? இவரோட புனைப்பெயர் இங்கே என்ன சொல்கிறாருன்னா பியரி. இவர் ஒரு விலங்கியல் பேராசிரியர்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகேங்களா? இதில் வந்துட்டு இவருக்கு என்னென்னா வந்துட்டு அதாவது கடலுக்கடியில் இருக்கிற விலங்குகளை வந்து ஆராய்ச்சி செய்கிறது அவருக்கு விருப்பம். 1886ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அது என்னன்னா வந்துட்டு மாலுமிகள் கடையில் வந்துட்டு ஒரு அதிர்ச்சியான தகவல் பரவுது. என்ன அப்படின்னா பெரிய உலோகத்தாலான ஒரு விந்தையான விலங்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு எல்லா கப்பலையும் தாக்குது அப்படின்னு சொல்லி இது அந்த செய்தி தான். ஓகேங்களா? இதை பார்த்துட்டு வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு போர்க்கப்பலை வந்துட்டு அந்த விந்தையான விலங்கை வந்துட்டு அழிக்கிறதுக்காக போகுது. ஓகேங்களா? அதில் யார் இருக்காங்க அப்படின்னா, அதாவது மேக்ஸில் ப்ராக்கெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, ப்ராக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ப்ராக்கெட் அப்படிங்கிற ஒரு கப்பல், அதாவது நல்லா வந்துட்டு கடல் பயணத்தில் திறமை வாய்ந்த ஒருத்தரும் ஈட்டி எறிதில் நெட்டு போட்டு ஈட்டி எறிஞ்சு அதில் வந்து அதாவது நெட்டு போட்டு திமிங்கலத்தை பிடிச்சி கொல்றது ஒரு ஃபேமஸான ஒரு அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு நெட் அப்படிங்கிறவரும் வந்துட்டு இருக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இவரும் இருக்கிறார். பியரி அப்படிங்கிற பேர் இதில் இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. கன்சல்ட் பண்ணுறதுக்காக கன்சீலும் அப்படின்ட்டு ஒரு உதவியாளர். ஓகேங்களா? 3 மாதங்கள் பார்த்தீங்கன்னா ஜப்பானுக்கும் இதுக்கும் இடையில வந்துட்டு அவங்க தேடியும் அது கிடைக்கல. திரும்பி போகலான்னு நினைக்கும் போதுட்டு அது வந்துட்டு இவங்களை தாக்க வருதுங்க. ஓகேங்களா? அப்புறம் அந்த விலங்கை வந்துட்டு சுற்றுத்தள்ளுங்கன்னு அந்த இடத்துல மட்டும்தான் ப்ராக்கெட் அப்படிங்கிறவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ப்ராக்கெட் அப்படிங்கிறவர் வந்து வரவே மாட்டார் கதை ஃபுல்லாக. பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த இது வந்து வந்து தாக்க வர்றப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பீரங்கி குண்டு போய் போய் அது ஒன்றுமே செய்யலை அந்த விலங்கை. அது பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதை வந்து அப்படியே மோதுது. அந்த மோதுதலில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து கடலுக்குள்ளே தூக்கி எறியப்படுறாங்க. அப்படி முழிச்சு பார்க்கும்போது இவங்க என்னென்னா அந்த விந்தையான விலங்குக்கு மேலே இருக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த விந்தையான விலங்குக்குள்ளே வந்துட்டு மேலே இருக்கும்போது வந்துட்டு அந்த அதை போய் தட்டுறாங்க. ஓ, அப்போ தான் வந்துட்டு நெட்டுங்கிறவர் சொல்கிறாரு. என்னன்னு சொல்லிட்டு இது வந்துட்டு இது வந்து விலங்கு கிடையாது, இது வந்து ஒரு நீர்மூழ்கி கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு நெட் அப்படிங்கிறவர் வந்து சொல்கிறாரு. ஓகேங்களா? ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நீர்மூழ்கி கப்பலை தட்டுறாங்க. அப்போ வந்துட்டு ரொம்ப நேரம் தட்டினதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்துட்டு வெளியில் வந்துட்டு அவங்கள வந்து சிறைபிடிச்சி வைக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஒரு தலைவர் வந்து பேசுகிறாரு. அந்த தலைவர் பேர் நெமோ. ஓகேங்களா? அந்த தலைவர் வந்துட்டு நாட்டிலஸ், நாட்டையே உள்ளே இது பண்ணுற மாதிரி ஒரு நாட்டிலஸ் அப்படிங்கிற ஒரு நீர்மூழ்கி கப்பலை வந்துட்டு உருவாக்கிக்கிறாரு. இதில் எல்லா இதுவும் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லா வளங்களும் இருக்குது. எக்ஸ்ட்ரா என்னென்னா வந்துட்டு ஒரு நூலகம் இருக்குது, அருங்காட்சியகமும் இருக்குது. ஓகேங்களா? இது கப்பல் எங்கெங்கெல்லாம் போயிட்டுருக்குது அப்படின்னு ஒரு திரை இருக்குதுங்க. ஓகேங்களா? இதில் எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரியுது. இது வந்து கடலுக்குள்ளே போயிட்டு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா மேலே நீர் தொட்டி மாதிரி இருக்குது. அந்த நீர் தொட்டியை நப்புனாங்க அப்படின்னா வந்துட்டு கடலுக்குள்ளே போகும். நீர் தொட்டிலேருந்து தண்ணி வெளியேற்றிட்டா கடலுக்கு மேலே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? எல்லா இதுவும் வந்துட்டு வசதியும் இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க என்னென்னா இது வந்து நாங்கள் வந்து விலங்கு மாதிரி வந்துட்டு நாங்கள் உருவமைச்சிருக்கிறோம், விந்தையான விலங்கு மாதிரி. ஆனால் நீர்மூழ்கி கப்பல்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, அதனால் நாங்கள் விடுதலை பண்ண மாட்டோம், அதனால் நீங்களும் இங்கே தான் இருக்கணும், கரைக்கு போக விட மாட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இங்கே எவ்வளவோ தப்பிச்சு போக முயற்சி பண்ணுறாங்க, ஆனாலும் முடியல. ஆனாலும் ஒரு நல்ல மனுஷன் என்னன்னாங்க, எங்கே வேணாலும் போகிறதுக்கான அனுமதி வந்துட்டு இவங்களுக்கு தராங்க. ஓகேங்களா? அந்த மனுஷன். ஓகேங்களா? இவங்க எல்லா பக்கமும் வந்துட்டு போகிறாங்க. அப்படி ஒரு நாள் வந்துட்டு போயிட்டு வந்துட்டு அப்படி இப்படின்னு எல்லா நிறைய வேலையை பண்ணுறாங்க. அப்படி திருப்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஒரு அந்த நீர்மூழ்கி கப்பலோடு இணைக்கப்பட்டிருக்கிற ஒரு படகுல போய் ஏறுறாங்க. அந்த படகுல ஏறின உடனே ஒரு சுழற்சி மாதிரி வந்துட்டு அந்த நாட்டிலஸும் இப்போ சுழற்சியில் மாட்டிக்குது, இவங்களும் சுழற்சியில் மாட்டிக்கிறாங்க. அப்படி கடலில் தூக்கி எறியப்படுறாங்க. அப்படி முழிச்சு பார்க்கும்போது அவங்க இது பண்ணுறது என்ன அப்படின்னா வந்துட்டு நார்வே நாட்டினோட ஒரு கடற்கரையில் மீனவரோட வீட்டில் குடிசையில் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவங்க சொல்கிறாங்க நாட்டிலஸ்க்கும் என்ன நேர்ந்துச்சு, நெமோக்கு என்ன நேர்ந்துச்சு அப்படின்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை வந்து முடிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? நூல்வெளி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இது ஒரு அறிவியல் புனைக்கதை இல்லைங்களா? இந்த அறிவியல் புனைக்கதையின் தலைமகன் யாருன்னு புகழப்படுறாங்கன்னா தன்னோட இதுலேயே பேர்லேயே வந்துட்டு அறிவியல் அழகை வச்சிருக்க ஜூல்ஸ் வேர்ன் அப்படிங்கிறவர் தான் வந்துட்டு ஒர்க்கோட அழகு ஜூல்ஸ். ஸோ ஜூல்ஸ் வேர்ன் அப்படிங்கிறவர். இவர் வந்து எந்த நாட்டை சார்ந்தவங்க அப்படின்னா பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவருங்க. அறிவியல் கண்டுபிடிப்பில் வந்துட்டு பல கண்டுபிடிப்பதற்கு முன்பே பார்த்தீங்கன்னா அவரை பற்றி தனது புதினங்களில் எழுதினவருங்க. ஓகேங்களா? கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குதுங்க. அறிவியல் கண்டுபிடிப்பை பல கண்டுபிடிப்பதற்கு முன்பே அவற்றை தனது புதினங்களில் எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டால், அதாவது தன்னோட இதுலேயே வந்துட்டு இது வச்சிருக்கிற ஜூல்ஸ், அதாவது அழகு அறிவியல் அழகை வச்சிருக்கிற ஜூல்ஸ் வேர்ன் தான் எழுதியிருப்பார். ஓகேங்க. 80 நாளில் உலகத்தை சுற்றி யாருங்க ஒரு அறிவியல் அறிஞர்னால தான் வர முடியும். ஸோ ஜூல்ஸ் வேர்ன் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பூமியின் மையத்தை நோக்கி அப்படிங்கிறது ஒரு பயணம். பூமியின் மையத்தை நோக்கி போகிறது பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆராய்ச்சி பண்ணுற ஒருத்தர் தான். ஸோ அறிவியல் புனைக்கதை எழுதுகிற ஜூல்ஸ் வெர்ன் தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஆழ்கடலின் அடியில் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு குறிப்பிடத்தக்க புதினம் சொல்கிறாங்க. ஆழ்கடலின் அடியிலுக்குள்ளே தான் வந்துட்டு அறிவியல் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அதனோட சுருக்கம் தான் வந்துட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்க.